அனைவருக்கும் வணக்கம். இது நம்மளோட ஆன்மீக இல்லம். இன்னைக்கு நம்மளோட ஆன்மீக இல்லத்தில் நம்ம பார்க்க போகிற பதிவு சென்னை தீவுத்திடலில் இருக்க பொருட்காட்சியில் இருக்க ஆன்மீக பதிவு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அந்த மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து பார்த்தாலே வந்து நம்மளுக்கு இந்த ஆன்மீக கண்காட்சியானது ரொம்ப அழகாக தெரியும். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலையோடு ஆரம்பித்து உள்ளே போனதுமே வந்து இந்த உலகத்தையே ஆளக்கூடிய அகிலாண்டேஸ்வரியோட உருவம் ரொம்ப அழகாக தத்ரூபமாக ஜொலிக்கிற அளவுக்கு வச்சுருக்காங்க. அதை தாண்டி போனீங்கன்னா திருக்கோயிலோட புறணமைப்பு ப இது நிகழ்வுகள்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த திருப்பணி செய்யறது அது மாதிரிலாம் நிகழ்வுகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்னதான கூடம், அதாவது உக்காந்து மனுஷங்க நம்மெல்லாம் உட்காந்து எப்படி சாப்பிடுவோமோ அதே மாதிரி ஜனங்க உட்காந்து இலை போட்டு விருந்து சாப்பிட்ற ஒரு அன்னதான கூடம் வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக செட் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அதே கோவில் செட்டப் தான், சாமி கும்பிட்ற மாதிரி ஐயர் வந்து பூஜை பண்ணுற மாதிரி ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திருத்தேரை வந்து ரெடி பண்ணுற மாதிரி, அதாவது திருப்பணி தேர் வந்து திருப்பணி அதாவது ரிப்பேர் பண்ணி அந்த தேரை அழகாக டெக்கரேஷன் பண்ணி ஊர் கூடி தேர் இழுக்கிற ஒரு நிகழ்வு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பகவதி அம்மன் ரொம்ப பொன்னிறத்தில் அப்படியே லைட் வெளிச்சத்தோடு ரொம்ப ஜொலிக்கிற ஒரு பகவதி அம்மனோட திருவுருவம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்க அருணாச்சலேஸ்வரர் கோயிலோட அழகான தத்ரூபமான அந்த திருக்கார்த்திகை தீபம் நிகழ்வை வந்து வச்சுருக்காங்க. மேலே மலை உச்சியில் வந்து தீபம் எரியிற மாதிரி ஒரு நிகழ்வு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த தீபத்தை கீழேருந்து ஜனங்கள்லாம் அப்படியே துதிக்கிற மாதிரி ஒரு நிகழ்வு ரொம்பவே அழகான சிலையாக அந்த வந்து கோவிலோட அந்த பெரிய ராஜகோபுரத்தோட ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த நந்தி பகவான் எதிர்த்தா போலவே வந்து பார்த்திங்கன்னா ஜம்புகேஸ்வரர், அதாவது திருவானைக்காவலோட ஜம்புலிங்கேஸ்வரரோட கோவில் அது, அதை வந்து செட் பண்ணியிருக்காங்க. கற்பக விருட்சத்தோட ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த லிங்கமும் கூட. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த லிங்கத்தை தாண்டி வந்ததுமே வந்து என்ன செட் போட்டிருக்காங்கன்னா அதுவுமே தத்ரூபமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ணரோட அம்சங்களை தான் அவங்க வச்சுருக்காங்க. கிருஷ்ணர் ஜெயிலில் பிறந்த நிகழ்வு அது மாதிரி ரொம்ப அழகாக, கிருஷ்ணர்னாலே அழகு தானே, அந்த அழகு வாய்ந்த கிருஷ்ணருடைய லீலைகள் அந்த மாட்டு தொழுவத்தில் இருக்கிறது மாதிரியோ ரொம்ப அழகாக அந்த ஸ்ரீகிருஷ்ணர் ஒரு உருவத்தை ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இந்த பசுமாட்டோடு இருக்கிற ஸ்ரீகிருஷ்ணர் ரொம்ப அழகாக இருந்தார். அதுக்கப்புறம் மலையை தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறார் ஸ்ரீகிருஷ்ணர். அது மாதிரியான நிகழ்வு பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. பசுக்கள் அது மாதிரி அந்த ஆயர் குலமே சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு நிகழ்வு தான் அந்த ஸ்ரீகிருஷ்ணரை வச்சுருக்கிறது, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மனோட உருவப்படம் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக எவ்வளோ சாந்த ரூபமாக, துர்கைனாலே கோவம், அது எவ்வளோ அழகாக சாந்த ரூபமாக வச்சுருக்காங்க பாருங்கள். ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க துர்கை அம்மனோட இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு கோவில் செட்டப். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த ராமானுஜர் மாதிரி ஒருத்தர் வந்து மேலேயும் கீழேயும் போயிட்டுருக்காரு. இது குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. ரொம்ப அழகாக செட் பண்ணியிருக்காங்க. மேலே போயிட்டு போயிட்டு வரா மாதிரி ரொம்ப அழகாகவே இருந்துச்சு இந்த செட்டப்பு. கோவிலுக்கு மேலே, அதாவது கோபுரத்துக்கு மேலே இருந்த மாதிரியும், உள்ளே வந்து மேளம் தாளம் அது மாதிரியான நிகழ்வுகள் ஏதோ ஒன்று நடந்துகிட்ருக்கு போல இருக்குது. இல்லை கோவில் சுற்றி வர நிகழ்வாக என்னன்னு தெரியல. ஆனால் மேளம் தாளம்லாம் வாசிக்கிறாங்க. ரொம்பவே அழகான ஒரு நிகழ்வு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கோவிலில் பசு தொழுவம் இருக்கும்ல, அந்த ஒரு இது கோ கோ பூஜை செய்கிற அந்த இடம், கோமாதாக்கான இடங்கள் இருந்துச்சு அந்த கோவில் நிலங்க நிலத்தில். அது மாதிரியான ஒரு செட்டப் இருந்துச்சு. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஆக மொத்தம் கோவிலில் என்னென்ன வச்சுருப்பாங்களோ பெரிய கோவில்களில், அதுவும் இந்த மருத்துவ மையம் பெரிய பெரிய கோயிலுங்களில் பார்த்திங்கன்னா இந்த திருப்பதி அது மாதிரி ரொம்ப பெரிய கோயிலெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மருத்துவம் இதெல்லாம் இருக்கும். ஜனங்களுக்கு வந்து பக்தர்களுக்கு வந்து பாதுகாப்பு அளிக்கிறதுக்காக அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. அப்புறமேட்டு லாஸ்ட்டு அதாவது போகிற வழியில் பார்த்திங்கன்னா கருக்காத்த அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மன் இருந்துச்சு. இந்த அம்மன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் இந்த கருக்காத்த அம்மன். அதுக்கப்புறம் இதை தாண்டி நடுவில் இருக்கிற செட்டப் தான் இதெல்லாம் வந்து இந்த பயிற்சி பள்ளி, அதாவது ஓதுவார் பயிற்சி பள்ளி, அது மாதிரி நிறைய பயிற்சி கற்றுத்தர மாதிரிலாம் அது மாதிரி இருந்துச்சு. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த கருக்காத்த அம்மன் சொன்னேன் இல்லையா, அந்த தெய்வம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். பத்து வருஷம் இருபது வருஷம் அது மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வந்து இந்த கருக்காத்த அம்மனை நீங்கள் வந்து வேண்டி மனசார வேண்டி தம்பதியோடு வேண்டி நீங்கள் வணங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக குழந்தை பாக்கியம் இருக்குது. இந்த கருக்காத்த அம்மன் கோவில் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்ல போனால் மகாபலிபுரம் கிட்ட அமைஞ்சிருக்கு. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் இந்த கருக்காத்த அம்மன். அதுக்கப்புறம் இந்த நடுவில் தான் இந்த லிங்கம் செட்டப்லாம் ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை முடிச்சுட்டு வெளியே வந்தோடனே முருகரோட சிலை வச்சுருந்தாங்க. எப்படி என்ட்ரன்ஸில் விநாயகரோ அது மாதிரி இந்த அவுட் எக்ஸிட்டில் வந்து முருகரோட சிலை ரொம்ப அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு நேரம் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. இவ்வளோ நேரம் நம்ம பதிவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.